வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
விண்ணையும் மண்ணையும் படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார்கள் மீதும் சஹாபாக்கள் மீதும் இன்னும் மஜ்லிஸில் அமர்ந்துள்ள அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்று என்று நிலவட்டுமாக. ஆமீன். இன்று நான் உங்களிடம் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நாவு நன்மைக்கும் தீமைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பாவம் என்று தெரிந்து அப்பாவத்தை செய்வ செய்வதற்கு முன் தௌபா செய்து கொள்ளலாம் என்று கூறிவிட்டு பாவம் செய்வதென்பது பாவத்தை செய்ய துணிவதாகும். மறதியாக தெரியாமல் பாவம் செய்வது வேறு, தெரிந்தே பாவம் செய்வது வேறு. யூசுஃபின் சகோதரர்களைப் போன்று எண்ணம் எவரிடமும் வரக்கூடாது. தௌபாவும் மன்னிப்பும் கோருதலும் அறியாமல் செய்பவர்களுக்கே பொருந்தும். அறிந்தே பாவம் கேட்கும் தௌபாவை ஏற்றுக்கொள்வதும் அல்லாஹ்வுடைய கருணைதான். சுவனத்தில் தனக்கு கிடைத்த உயர்ந்த அந்தஸ்துகளைக் கண்டு வியந்து எனக்கு எப்படி இவ்வளவு சிறப்பு கிடைத்தது என்று அல்லாஹ்விடம் கேட்பான். உனது மகன் உனக்காக பாவ மன்னிப்பு கேட்டான் என்று அல்லாஹ் கூறுவான். நாவை தீமையிலிருந்து பாதுகாத்தால் அது மனிதனை சோகத்திலிருந்தும் பாதுகாக்கும். தேவையானதை மட்டும் பேசினால் அது உடலுக்கும் உள்ளத்திற்கும் பாதுகாப்பாக இருக்கும். சுவையாக இருக்கிறது என்று நினைத்ததெல்லாம் சுவைக்காமல் நாவை அடக்கிக் கொண்டால் அது உடல் சுகம் பெறும். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்சிக் அலைக்க பி லிசானக்க, ஈடேற்றம் என்றால் அது நாவை அடக்கிக் கொள்வதில் தான் இருக்கிறது என்பது நபிமொழியாகும். எனவே நாவை பேணுவோம், நல்லவற்றுக்கே பயன்படுத்துவோம், சிதறாத சிந்தனையோடு சிந்தித்து சிக்கனமாக பேசுவோம் என்று கூறி என் உரைக்கு திரையளிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம்.